இப்போ Annamalai அவர்கள் சமீபத்தில் நக்கீரன் கோபால் அவர்களுக்கு மீசை இருக்கிறத விட மூளை அதிகமாக இருந்துச்சுன்னா வந்து நேரம் நக்கீரன் பத்திரிகை ஒழுங்காக நடக்கும், அதனால தான் இன்னைக்கு வந்து நக்கீரன் பத்திரிகை நம்பர் 1 மஞ்சள் பத்திரிகையாக நடக்குது அப்படின்ற மாதிரி வார்த்தை பயன்படுத்துகிறாரு.
Annamalai அரசியலுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கும்?
அவர் அரசியலுக்கு முழுமையாக வந்து இந்த ஒரு 3-4 வருடங்கள் தான்.
10, அவ்வளோதான். ஒரு 5-6 வருஷத்துக்கு முந்தைய அவர் அரசியலுக்கே வந்தார். ஆனால் 40 வருஷமா நக்கீரன் சார்ந்த நூற்றுக்கணக்கான பேர் களத்தில் இருக்காங்க. எப்படி ஒன்றுமே தெரியாது நீ பேச முடியும்? சங்கராச்சாரியார் வழக்கினுடைய ஒட்டுமொத்த மூளையே நக்கீரன் தான். பொள்ளாச்சியில் பாலியல் வழக்கு, பொள்ளாச்சி ஜெயராம மகன் மேலே வழக்கு, இது நக்கீரன் இருந்தால் அது செய்தியை பெருசாக்குச்சு. கோபால் தான் வீரப்பன் தூதுவராக போனார். அரசாங்கம் நம்பலை வீரப்பன். இந்த காட்டுவாசி யாரை நம்பலை? எந்த அதிகாரியோ போலீஸையோ நம்பலை. யாரை நம்பினா? ஒரு பத்திரிகையாளனா தான் நம்பினான். Annamalai செய்தி யாரும் போடக்கூடாது. இந்த முடிவை எடுக்கக்கூடிய பத்திரிகையாளர் சங்கங்கள் இல்லை. ஏன்னா Annamalai க்கு ஆதரவாக சில பத்திரிகையாளர் இருக்காங்க. இந்த மதன் ரவிச்சந்திரன் Annamalai உருவாக்கி விட்டவர். Annamalai உருவாக்கி விட்டு Annamalai யால் வளர்ந்து இப்போ Annamalai க்கு எதிராக போய் திமுக போய் சேர்ந்திருக்காரு. இப்படி தான் இதெல்லாம் ஊடகவியலாளனுடைய பணியாது. இது தரகர் புரோக்கர் பண்ணுற வேலை இது.
Vijay-யுடைய இந்த அரசியல் நகர்வுகள் இதெல்லாம் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
ரஜினிகாந்த் அரசியலை போல தான் விஜய் அரசியலுக்கும் போகும். ரஜினிகாந்த் அரசியலை ஆரம்பிக்கல.
அவர் வரலன்னே பின் வாங்கிட்டாரு,
ஏன் அதே நிலைமை தான் விஜய் பண்ணுவார். ஏன்னா கண்டிப்பாக பின்வாங்கிடுவார்.
பின் வாங்கிடுவாருங்கிறீங்களா?
எம்ஜிஆருக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு 25-30 வருஷம் ஆச்சு. விஜய் இன்னும் கட்சியே பதிவு பண்ணல, கிளையே இல்லை. கிளை இருக்கா? அதிமுக திமுக சாதாரண ஆளுகளா கடப்பாறையை முழுசா முழுங்கி சுக்கு கஷாயத்தை குடிச்சு ஜெமிச்சிருவான். இவனை போய் விஜய் நிற்க முடியுமா?
தொல் திருமாவளவன் அவர்களுடைய வெல்லும் ஜனநாயக மாநாடு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் வெல்லுமா?
சிறுத்தைகள் சீறுகிற பாய்ச்சலை சீறிக்கொண்டே இருக்கிறார்கள், நிறுத்தவே இல்லை. எப்போ சிறுத்தை கட்சி ஆரம்பிச்சதோ அதில் இன்னைக்கு வரைக்கும் அந்த பாய்ச்சலுடைய வேகம் குறையவில்லை.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Pandian அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சரி, அப்போ Annamalai அவர்கள் சமீபத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்ததில் அதை வந்து அந்த நெறியாளர் குறித்து ஒரு கொச்சையான முறையில் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதனை கண்டித்து பல்வேறு பத்திரிகையாளர்கள் வந்து நேற்று போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டத்தில் பல்வேறு பத்திரிகைகளை, முன்னணி பத்திரிகைகளை சேர்ந்த எடிட்டர்ஸ்லாம் போய் கலந்துக்கிட்டாங்க. இந்த போராட்டம் தொடர்பாக Annamalai அவர்கள் மீண்டும் வந்து ஒரு கான்ட்ரவர்சியான முறையில் நக்கீரன் கோபால் அவர்கள் குறித்தே வந்து பேசுகிறாரு. நக்கீரன் கோபால் அவர்களுக்கு மீசை இருக்கிறத விட மூளை அதிகமாக இருந்துச்சுன்னா வந்து நேரம் நக்கீரன் பத்திரிகை ஒழுங்காக நடக்கும், அதனால தான் இன்னைக்கு வந்து நக்கீரன் பத்திரிகை நம்பர் 1 மஞ்சள் பத்திரிகையாக நடக்குது அப்படின்ற மாதிரி வார்த்தை பயன்படுத்துகிறாரு. தொடர்ந்து பத்திரிகையாளர்களை நோக்கி வந்து Annamalai அவர்கள் பேசுகிற இந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்கள் எல்லாரையும் ஒரே பார்வையில் பார்த்துட முடியாது. பத்திரிகையாளன் பாதி பேர் மிகப்பெரிய தியாகத்தை பண்ணிகிட்டு இருக்கான். நக்கீரன் கோபால் குடும்பத்தில் நீங்கள் பல மரணங்கள் நடந்திருக்கு. அது நக்கீரன் குடும்பம் பல பேரை இழந்திருக்கு. சொந்த மாமனார் விருத்தாச்சலம் பாண்டியன் இறந்து போயிருக்கார். நீங்கள் கடந்த ஆளுங்கட்சி, அதாவது ஜெயலலிதா இருக்கிற பொழுது அவர் மீது பல வழக்குகள். நீங்கள் பத்திரிகையாளர் கோபால் தான், மாமனார் மீது வழக்கு போட வேண்டிய தேவையில்லை. இந்த வழக்கு போட்டு சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு அவர் மன அழுத்தத்தால் அவர் இறந்து போயிட்டார். அப்போது Annamalai சொல்லுவதைப் போல் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு Annamalai பேசுவதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. Annamalai ஒரு பிஜேபி மாநில தலைவர். அவர் நாளைக்கு அந்த கட்சி தோற்று போச்சு, இல்லை அவருக்கு மாறிட்டார்னா தமிழ்நாட்டு விட்டு வெளியேறிடுவார். அவர் பிஜேபி மாநில தலைவர் வேற ஒருத்தர் வந்துடுவார். ஆனாலும் கோபால் இருப்பார், நக்கீரன் இருக்கும். கோபாலும் நக்கீரனா நீங்கள் மாநில தலைவர் மாதிரி 5 வருஷத்துக்கு ஒருக்க மாறுற பத்திரிகை அல்ல. அப்போது Annamalaiக்கு பிஜேபி லாபி, Annamalaiக்கு எந்த லாபின்னு கேட்டிங்கன்னா திமுகவுக்கு எதிர்க்கணும், அதுதான் அவருக்கு அடையாளம். ஆனால் திமுகவை எதிர்ப்பதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் நக்கீரன் பத்திரிகை என்பது திமுகவோட அடையாளம் அல்ல, திமுகவினுடைய அடையாளம் அல்ல. திமுக வேறு, நக்கீரன் குடும்பம் வேறு. அதில் ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட நிருபர் முழு நேரம் பணி பார்க்குறான். 100க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே வேலை செய்கிறாங்க, நக்கீரன் அச்சகத்தில் வேலை செய்கிறாங்க. இப்படி ஒரு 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 300-400 பேர் கொண்ட ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தை மஞ்சள் பத்திரிக்கைன்னு மிக சாதாரணமாக சொல்ல முடியாது. காரணம், இன்றைக்கி நக்கீரனுடைய பணி இன்றியமையாது, தவிர்க்க முடியாது காலத்தால். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சங்கராச்சாரியார் வழக்கினுடைய ஒட்டுமொத்த மூளையே நக்கீரன் தான். சங்கராச்சாரியாருடைய கொலை வழக்கை நீங்கள் பிரசுரித்ததன் மூலம்தான் உலகம் முழுக்க தெரிஞ்ச நக்கீரன் பத்திரிகை தான் சங்கராச்சாரியார் சங்கரராமனை கொலை செய்ததில் குற்றவாளி. அரசுக்கு தகவலை நக்கீரனை பார்த்தா போச்சு. பொள்ளாச்சியில் பாலியல் வழக்கு, பொள்ளாச்சி ஜெயராம மகன் மேலே வழக்கு. நீங்கள் பெல்ட்டை கழட்டி அடித்த துணியை கழட்டுறீங்கிறாங்க. நம்மளாம் கேட்டோம், அண்ணா கழட்டிடுறேன்னு. இது நக்கீரன் தான் அந்த செய்தியை பெருசாக்குச்சு. நீங்கள் காட்டில் ஒளிஞ்சிருக்கிற வீரப்பனை நக்கீரன் தான் போய், உண்மையாக வீரப்பன் படத்தை நக்கீரன் தான் போட்டுது. அரசுக்கே நக்கீரன் தான் கொடுத்த தகவல் தான். அரசே ராஜகுமாரை விடுவிக்க முடியல. கோபால் தான் வீரப்பன் தூதுவராக போனார். அரசை அவன் நம்பலை வீரப்பன். இந்த காட்டுவாசி யாரை நம்பலை? எந்த அதிகாரியோ போலீஸையோ நம்பலை. யாரை நம்பினா? ஒரு பத்திரிகையாளனா தான் நம்பினான். நீங்கள் அண்ணாமலை அரசு பிறக்கறதுக்கு முந்தைய நக்கீரன் 85லேருந்து களத்தில் இருக்குது. 85னா நீங்கள் 40 வருஷமாச்சு. அண்ணாமலை அரசியலுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கும்?
அவர் அரசியலுக்கு முழுமையாக வந்து இந்த ஒரு 3-4 வருடம் 4 வருடங்கள் தான்.
10, அவ்வளோதான். ஒரு 5-6 வருஷத்துக்கு முந்தைய அவர் அரசியலுக்கே வந்தார். ஆனால் 40 வருஷமா நக்கீரன் சார்ந்த நூற்றுக்கணக்கான பேர் களத்தில் இருக்காங்க. எப்படி ஒன்றுமே தெரியாது நீ பேச முடியும்? அண்ணாமலை பரமசிவன் கழுத்து பாம்பு, மோடிட்டு அமித்ஷாட்டு இருக்காருன்னு அவர் பேசுகிறாரு. தமிழ்நாட்டு களம் அப்படி இல்லை. தமிழ்நாட்டு களம் அரசியலை தாண்டி ஒரு ஊடகம் மிகப்பெரிய மக்கள் விழிப்புணர்வு நடத்திட்டு இருக்கு. அதனால் அண்ணாமலை வந்து நீங்கள் கார்த்திகை செல்வனை பேசுனது ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். ஏன்னா கார்த்திகை செல்வனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு வகையான நீங்கள் முதல்ல வந்து யார்கிட்ட இருந்தாருன்னா பச்சைமுத்துட்டு இருந்தார், புதிய தமிழகத்தில் வேலை பார்த்தார். அப்போது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களுக்கும் ஒரு கொள்கை இருக்குது. திமுக சார்பு, அதிமுக சார்பு, பிஜேபி சார்பு, இப்படி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு டிவி வச்சுருக்கு. விடுதலை சிறுத்தை வெளிச்சம் டிவி வச்சுருக்கு, மதிமுக மதிமுகம் வச்சுருக்கு, ராமதாஸ் மக்கள் டிவி வச்சுருக்காரு, இப்படி ஒவ்வொரு வச்சுருக்காங்க. அப்போ அங்கே பணி புரிகிறவர்கள், கலைஞர் டிவியில் பணிபுரிகிறவர், சன் டிவியில் பணிபுரிகிறவர்களாம் அந்த கட்சி கருத்தை தாண்டி பொது வெளியில் கருத்து சொல்ல முடியாது. அது பாவம், அவர்களுடைய நிர்பந்தம். ஆனால் நீங்கள் நக்கீரனை பொறுத்த வரைக்கும் அப்படி அல்ல. நக்கீரன் திமுக ஆதரவு நிலை என்பதை தாண்டி திமுகவைய விமர்சனம் கூட சில சில இடங்களில் பண்ணியிருக்கு. திமுகவுடைய அறிவிக்கப்பட்ட முரசொலி அல்ல அது. ஆனால் அண்ணாமலையினுடைய கருத்து என்பது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அண்ணாமலையை ஒட்டுமொத்த ஊடகவியலாளர்களும் புறக்கணிக்கணும். அப்போ தான் அண்ணாமலை செய்தி யாரும் போடக்கூடாது. இந்த முடிவை எடுக்கக்கூடிய பத்திரிகையாளர் சங்கங்கள் இல்லை. ஏன்னா அண்ணாமலைக்கு ஆதரவாக சில பத்திரிகையாளர் இருக்காங்க. இந்த மதன் ரவிச்சந்திரன் அண்ணாமலை உருவாக்கி விட்டவர், அண்ணாமலை உருவாக்கி விட்டு அண்ணாமலையால் வளர்ந்து இப்போ அண்ணாமலைக்கு எதிராக போய் திமுக போய் சேர்ந்துருக்கார். இப்படி தான் இதெல்லாம் ஊடகவியலாளருடைய பணியாது. இது தரகர் புரோக்கர் பண்ணுற வேலை இது. பல பேர் நீங்கள் அரசியல்வாதிகளுக்கு மூளையாக இருக்கிறது. அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் பங்கு தகராறு வந்த பிறகு என்ன பண்ணுறது? எதிரணிக்கு போயிடுறது. இந்த மதன் ரவிச்சந்திரன் மாதிரி ஆட்கள்லாம் இதான் வேலை. அப்போ ஒட்டுமொத்த ஊடகவியலாளர் மதன் ரவிச்சந்திரன் மாதிரி இருப்பார் அண்ணாமலை நினைக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அண்ணாமலை நாவடக்கத்தோடு பேச வேண்டும். ஏன்னா ஒட்டுமொத்த ஊடகத்தில் பல ஆயிரக்கணக்கான பேர் பணியாற்றலாம். அத்தனை பேருடைய பணியும் கேள்விக்குறியாகக்கூடாது. அண்ணாமலைக்கு திமுகவோடு பிரச்சனை, திமுக முரசொலி அவர் பேசட்டும், சன் டிவி பேசட்டும்.
ஆனால் அதில் இப்போ இந்த விவகாரத்திலேயே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய கருத்துக்கு எதிராக எந்த ஒரு விஷயமுமே அவர் பேசலை. மாறாக அந்த நெறியாளர் குறித்து தான் அவர் வந்து விமர்சனத்தை எடுத்து வைக்கிறாரு. அந்த அதை இல்லை, அதை தான் கேட்குறப்போ இதற்கு முன்னாடி தமிழ்நாடு பல்வேறு தலைவர்களை சந்திச்சிருக்கிறது, பாஜகவிலே பல்வேறு தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க.
இல்லை நெறி, அதாவது
யாரும் இந்த அளவுக்கு வந்து ரொம்ப கொச்சையான முறையில் வார்த்தைகளை பயன்படுத்தினதில்லை அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் போராட்டத்தில் வரக்கூடிய எல்லா பத்திரிகையாளர்களும் அதான் சொன்னாங்க. இது எங்களுடைய இத்தனை கால அனுபவத்தில் இப்படி ஒரு தலைவர்களை நாங்கள் பார்த்ததில்லை, பாஜகவில் கூட நாங்கள் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கிறப்போ தலைவருக்கென்ற ஒரு கண்ணியம், அந்த ஒரு தலைவருக்குன்ற ஒரு தகுதிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதில் நாவடக்கத்தோடு பேசுறது, எப்படி பொது வெளியில நம்ம வந்து வார்த்தைகளை விடுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அண்ணாமலை இது பண்ணுறதுக்கு தவறிட்டாரா அவர் ஃபாலோ பண்ணுறதுக்கு?
இல்லை, அண்ணாமலை என்ன நினைக்கிறாருன்னா இதுதான் அரசியல் நினைக்கிறார். நீங்கள் கார்த்திக் செல்வனை பேசுவது, கோபாலை பேசுவது, நக்கீரனை பேசுவது தான் அரசியல் நினைக்கிறார். ஏன்னா அவரோட அடிப்படை அரசியல்வாதி அல்ல, அவர் ஒரு ஆக்சிடென்ட் அரசியல்வாதி. அவர் எப்படி ஒரு விபத்தில் தான் அரசியல்வாதியாக வரார். அவர் இந்த ஐபிஎஸ் வேலையை ரிசைன் பண்ணிட்டு எங்கள் வடிவேலுக்கு இவர் விஜயகாந்த் கட்சியில் சேரலாமா, சகாய ஐயா கட்சி ஆரம்பித்து அதில் சேரலாமா, எதில் சேரலான்னு வர்றாரு. இங்கே ரஜினி கட்சி ஆரம்பித்து அதில் சேரலாமா, இப்படி தான் அவருக்கு. அப்போ அரசியல் என்பது, அரசியல் அரிச்சுவடி என்பது அவருக்கு தெரியாது. பிஜேபிக்கு அந்த நேரத்தில் தலைவர் தேவைப்படுறாங்க, பிஜேபிக்கு தலைவர் தேவைப்படுறாங்க. தேவைப்படுகிற பொழுது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய PL Santhosh என்ன பண்ணுறாரு, இவரை நேராக RSS தலைமை கூட்டிகிட்டு போய் தமிழ்நாட்டில் ஒரு சரியான அரசியல்வாதி, ஒரு IPS officer, திமுக அதிமுகவுக்கு எதிர்க்கக்கூடிய ஒரு தில்லான ஆள் இவர் தான். இது PL Santhosh RSS Modi Amit Shah அனுமதியோடு இவர் களம் இறக்கப்படுகிறார். அது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல் கிழமை அவருக்கு 1% கூட தெரியாது. அப்போ அவருக்கு சொல்லப்படுகிறது என்ன, RSS ஆட்கள் தான் அவருக்கு அரசியல் குரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, திமுகவை எதிர், திமுக எது செஞ்சாலும் எதிர், திமுகவுக்கு ஆதரவான ஆட்களை எதிர், இதுதான் அவர் அரசியல் நினைக்கிறாரு. இது கண்டிப்பாக தமிழ்நாடு மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர் அநேகமாக பிஜேபி தலைவராக இன்னொரு 3 மாதத்தில் இந்த தேர்தல் முடிந்த பிறகு, நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அவர் டெல்லிக்கு போய் அரசியல் வாழ்க்கையை ஆரம்பிச்சிருவார். இது தமிழ்நாடு அரசியல் தலைமை நீங்கள் வேறொரு பிஜேபி நபரை தேட வேண்டி இருக்கும். இது அண்ணாமலையினுடைய இன்றைய அரசியல் நிலைமை.
இப்போ விஜய் அவருடைய அரசியல் விவகாரத்தை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மீண்டும் வந்து அவர் திடீர்னு நிர்வாகிகளை கூப்பிட்டு கூட்டம் நடத்துகிறாரு, ஆலோசனை கூட்டம் நடத்தி இப்போ வரக்கூடிய பிப்ரவரி 4ஆம் தேதி டெல்லிக்கு செல்வதாகவும் தகவல் வருது. இன்னொரு பக்கம் அவருடைய அந்த மக்கள் இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை கட்சியாக பதிவு செய்வதற்கான எல்லா திட்டங்களையும் வந்து அவர் செயல் திட்டங்களையும் வந்து வச்சிருக்கிறாரு. அதற்கான முன்னெடுப்புகளையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற தகவலும் இன்னைக்கு வேகமாக வெளியாகிட்டு இருக்கு. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கட்சி அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விஜயுடைய இந்த அரசியல் நகர்வுகள் இதெல்லாம் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
ரஜினிகாந்த் அரசியலை போல தான் விஜய் அரசியலுக்கும் போகும். ரஜினிகாந்த் அரசியலை ஆரம்பிக்கல.
அவர் வரலன்னே பின் வாங்கிட்டாரு.
ஏன் அதே நிலைமை தான் விஜய் பண்ணுவார். ஏன்னா நீங்கள் எடுத்த உடனே கண்டிப்பாக பின் வாங்கிடுவார்.
அவர் பின் வாங்கிடுவாருங்கிறீங்களா? ஆ,
நீங்கள் இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் 3 பெரிய ராட்சச இயந்திரங்கள் களத்தில் இருக்குது. 3 ராட்சச இயந்திரங்கள், மலையை உடைக்கக்கூடிய புல்டோசர்கள். திமுக ஒரு பக்கம் தொகுதிக்கு 100 கோடியை வச்சுட்டு 4000 கோடியோடு ரெடியாக இருக்காங்க, மூட்டை முடிச்சுக்களோடு இருக்காங்க. அதே அளவுக்கு அதிமுக கடந்த 10 ஆண்டு காலம் ஆளுங்கட்சி, அவங்களும் அதே மாதிரி 40 தொகுதிகளுக்கு ஒரு தொகுதிக்கு 6 சட்டமன்ற தொகுதி, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 10 கோடி, 6 தொகுதிக்கு 60 கோடி. அப்போ அதை வச்சுட்டு அதிமுக தயாராக இருக்குது. இந்த ரெண்டுக்கும் இணையாக டெல்லி ஆளுங்கட்சி bjp annamalai தலைமையில் 20 கட்சி கூட்டணி. இப்போ நீங்கள் பாமக, தேமுதிக, சசிகலா, TTV Dhinakaran, OPS, Pachamuthu, AC Shanmugam, GK Vasan, அப்புறம் இவர் சாட்டை இது சாத்தை பாக்கியராஜ், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், இப்படி பல பேர் 20 கட்சி கூட்டணி இருக்குது.
GK Vasan
அவங்களும் களத்தில் இறங்குவாங்க. 20 கொடி பறக்கும். நீங்கள் தொகுதிக்கு ஒரு 20 இன்ட்டு 20 வண்டி வாகனம் பறக்கும். இதுக்கு நடுவில் விஜய் என்ன பண்ணுவார்? குறைந்தபட்சம் ஒரு 1000 கோடியாவது இறக்கணும். எவ்வளவு?
1000
1000 கோடி. ஒரு படத்துக்கு 100 கோடி ரூபா வாங்குறாங்க சம்பளம், 500 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறாரு பினாமியை போட்டு. அப்போது ஒரு 2 வருஷம் உழைப்பு, 3 வருஷம் உழைப்பை எங்கே போடணும்?
அந்த ஒரு தேர்தலுக்கு மட்டும் போடணும்.
ஒரு தேர்தலுக்கு போடணும். நீங்கள் போன தேர்தலுக்கு டிடிவி தினகரன் களம் இறங்கினார். 1000 கோடி ரூபாயை காணுமா சசிகலா கொடுத்த பணம். எவ்வளவு?
ஓ, 1000 கோடி.
1000 கோடி. 40 தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு நீங்கள் 50 கோடி ரூபா போட்டால் எவ்வளோ ஆச்சு? 40 தொகுதிக்கு
40 தொகுதின்னு 4 5 20 200 கோடி, 2000 கோடி ரூபா வரும்.
இல்லை, இது வந்து அப்போ 25 கோடி போடுங்க சார். 25 கோடி, 40 2 25 கோடி, 1000 கோடி. அப்போது 1000 கோடியை காணுமா? பணத்தை வாங்கிட்டு எல்லாம் எம்பி கேண்டிடேட் பூரா அடுத்து நேராக காரை எங்கே விட்டாங்க? எடப்பாடி வீட்டுக்கு விட்டாங்க. எல்லாம் எடப்பாடி கட்சியில் போய் சேர்ந்துட்டான். கடைசியாக மிஞ்சினது தங்கத்தமிழ் செல்வன் தான். ஓபிஎஸ் வந்து அரசியல் பண்ணிட்டு அவரும் வழி இல்லாமல் எங்கே போய் சேர்ந்துட்டார்?
திமுக சேர்ந்துட்டாரு.
திமுக போய் சேர்ந்துட்டார். இப்படி பல பேர் 1000 கோடி போச்சு. இப்போ இலவு காத்த கிளியாக உட்காந்துருக்காரு தினகரன். சசிகலா பணம் கொடுத்தா தான் அடுத்த எலெக்ஷன் சந்திக்க முடியும். இதில் தளபதி விஜயுடைய நிலைமையை சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்கள். களத்துக்கு வருவாரா?
இல்லை, ரொம்ப வேகமாக முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறாரு.
இல்லை இல்லை, அதுதான்
அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ரஜினிகாந்த் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் அப்படிங்கிறது இந்த செட்டப்ஸு, இதுக்கு பின்னாடி இயக்கத்தை ஸ்ட்ராங் பண்ணுறது, ஸோ உள்ளாட்சி தேர்தல்களில் போட்டியிட வைக்கிறது, மக்கள் இயக்க நிர்வாகிகளை சந்திக்கிறது, நலத்திட்ட உதவிகள் செய்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணலை. ஆனால் விஜய் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல,
இதை வந்து அவருடைய படத்தை ஓட்டுறக்காத்தான், லியோவை ஓட்டுறக்காத்தான், படம் ஜியோக்களை ஓட்டுறக்காத்தான். இப்போ அதான் வேற ஒன்றும் இல்லை.
அடுத்து வரக்கூடிய படத்தையும் ஓட்டுறதுக்காக தான் பண்ணியிருக்காங்க.
அரசியல் களம் என்பது சாதாரணமாக இல்லை. எம்ஜிஆர் எத்தனை வருஷமா அரசியல் இருந்தார்? 1949 அண்ணா கட்சி ஆரம்பிக்க காலத்துலேருந்து அரசியல் இருந்தார். 49, 59, 69, 79, 77 தான் ஆட்சி பிடிச்சார். எம்ஜிஆருக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு 25-30 வருஷம் ஆச்சு. விஜய் இன்னும் கட்சியே பதிவு பண்ணல, கிளையே இல்லை. கிளை இருக்கா? அதிமுக திமுக சாதாரண ஆளுகளா? கடப்பாறையை முழுசா முழுங்கி சுக்கு கஷாயத்தை குடிச்சு ஜெமிச்சிருவான். இவனை போய் விஜய் நிற்க முடியுமா? விஜயுடைய ஆளுக்கு நிற்க முடியுமா? தமிழ்நாடு முழுக்க எடுத்து பாருங்க. பூத்து கமிட்டியில் இப்போ திமுகவில் ஏறக்குறைய 80,000 பூத்து கமிட்டி போட்டாச்சான். விஜய் ரசிகர்கள் 80,000 பேர் இருக்கானா? 80,000 பூத்து கமிட்டி. 2 லட்சம் பேர் சாப்பாடு பண்ணி போட்டாங்க. எங்கே? சேலம் மாநாட்டில் 2 லட்சம் பேர் சாப்பாடு. அந்த கணக்கு வச்சுக்குவோம். 5 லட்சம் 10 லட்சம் 5 அதெல்லாம் விட்டுருக்கேன். எத்தனை பேர் சாப்பாடு? அப்புறம் 2 லட்சம் பேர் வந்திருக்கான். 100 கோடி ரூபா செலவு அங்கே யார்? நேரு பண்ணியிருக்காரு. விஜய் இதெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ணா தானே ஆட்சிக்கு போக முடியும். எம்ஜிஆரே கடைசி காலத்தில் சத்ய ஸ்டுடியோவை அடமானம் வச்சுட்டார். எவ்வளோ எதை? எம்ஜிஆரே அடமானம் வச்சு தான் ஆட்சியை பிடிச்சார். விஜய் எம்பி எலெக்ஷன்லன்னு ஒரு 10% ஓட்டு வாங்கிடுவாரா? 10% ஓட்டுனா 5 கோடி ஓட்டு கொடுக்கும். 10% 50 லட்சம் ஓட்டு நீங்கள் வாங்கிட்டாருன்னா விஜய் சினிமா எடுத்தால் ஓடும். டெபாசிட் போச்சுன்னா சினிமாவும் ஓடாது, சினிமாவும் ஓடாது, சினிமாவும் டெபாசிட் போயிடும், அரசியலும் டெபாசிட் போயிடும். அப்போது இது வந்து ஒரு விஷ பரீட்சை, முள் கிரீடம். மலர் கிரீடம் எப்போ? 10 வருஷத்துக்கு கழிச்சு தான் மலர் கிரீடம். இப்போல்லாம் கிரீடம் முள் கிரீடம். முள் கிரீடத்தை வச்சுட்டு ரத்தம் வழிய வழிய அரசியல் பண்ணுவாரா விஜய்? கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் 5 ரவுண்ட் அடிக்கணும். எவ்வளோ ரவுண்டு? கன்னியாகுமரியில் ஆரம்பித்து சென்னை வரைக்கும் ஜெயலலிதா கருணாநிதி காலத்தில் எத்தனை ரவுண்டு அடித்தாங்க பார்த்தோமா? அரசியலை எம்ஜிஆர் அரசியல் பண்ணது பார்த்தோமா? இப்போ ஸ்டாலின் அரசியல் பண்ணுறாரு, எடப்பாடி பண்ணுறாரு. ஸ்டாலினுக்கு எடப்பாடிக்கு நடுவில் சில ஆயிரம் கோடியாவது இறக்கி களம் இறக்கணும். இதெல்லாம் விஜய் பண்ணினால் சினிமாவும் ஓடும், அரசியலும் ஓடும். இதெல்லாம் பண்ணாமல் இறங்கி டெபாசிட் போச்சுன்னா சினிமாவும் ஓடாது. விஜய் தன்னுடைய எதிர்காலத்தை நீங்கள் எப்படி, அதாவது ரஜினி கட்சியை ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் டி ராஜேந்தர் கட்சி நடத்தினார். மறுமலர்ச்சி ஏதோ புரட்சி திமுக ஏதோ ஒரு கட்சி, முன்னேற்ற கழகம் நடத்தினார், காணாமல் போச்சு. இப்போ பல பேர் கட்சி, சரத்குமார் லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம், அதே போல் சரத்குமார் சமத்துவ மக்கள் கட்சி, என்ன ஆச்சுன்னே தெரியல.
லட்சிய திராவிட முன்னேற்ற.
தேர்தலெல்லாம் சந்திச்சார், நாட்டாம காட்டாமையாக போயிட்டார். அப்போது இது போன்ற பல சிக்கல் சிரமங்களை சந்தித்து மீண்டு அரசியலில் விஜய் வருவாரா என்பது நாடாளுமன்ற தேர்தல் அறிவித்த பிறகு முடிவு வந்த பிறகு தான் பார்க்க முடியும். கட்சியை ஆரம்பிக்கிறாரா இல்லை எலெக்ஷனில் 2026 சொல்லிட்டு கலந்து போயிடுறாரான்னா, நீங்கள் தேர்தல் அறிவித்து முடிஞ்சு தேர்தல் நடக்கிற பொழுது தான் அவருடைய அரசியல் அந்த ரிசல்ட்டுக்கு பிறகு தான் கணிக்கக்கூடியதாக இருக்கும்.
இப்போ விசிகவினுடைய வெல்லும் சனநாயக மாநாடு திருச்சியில நடக்குது. தொல் திருமாவளவன் அவர்களுடைய இந்த அரசியல் நகர்வு அப்படிங்கிறது வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் விசிகாவுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குமா? வெல்லும் சனநாயக மாநாடு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் வெல்லுமா?
இல்லைங்க, அதாவது திருமாவளவனுக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியில் 2 இடங்கள், அது எப்பவும் போல உண்டு, அதில் மாற்று கருத்து இல்லை.
உண்டு
இந்த மாநாடு விடுதலை சிறுத்தைகளுக்கு நீங்கள் ஊக்க மாநாடு. ஐயோ எலெக்ஷன் வருது, நம்ம இந்த திமுக கூட்டணியை, திமுக காங்கிரஸ் கூட்டணியை
வலுப்படுத்தணும்.
வெற்றி பெற வைக்க வேண்டும். மல்லிகார்ஜுன கார்கே வந்திருக்காரு, முதலமைச்சர் வந்திருக்காரு. இவர்கள்லாம் வந்ததுக்கு பின்னணியில் சிறுத்தைகள் சீறுகிற பாய்ச்சலை சீறிக்கொண்டே இருக்கிறார்கள், நிறுத்தவே இல்லை, பலவீனமாகவே இல்லை. எல்லா பக்கம் பலவீனமாக இருக்குது, பல விமர்சனம் வந்திருக்கு. ஆனால் சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் சிறுத்தை பாய்ச்சல் எப்போ சிறுத்தை கட்சி ஆரம்பிச்சதோ அதில் இன்னைக்கு வரைக்கும் அந்த பாய்ச்சலுடைய வேகம் குறையவில்லை.
மாநாட்டினுடைய கூட்டத்தையும் பார்க்க முடியுது. கூட்டமும் அபரிமிதமாக வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இல்லை, அதுதான் இப்போ அரசியல் அதிகாரமே யாருக்கு வேணும்னா அவசியம் சிறுத்தைக்கு தான் வேணும். எந்த கட்சி ஆளுங்கட்சி வந்தாலும் சிறுத்தைக்கு அரசியல் அதிகாரம் வேணும். அம்பேத்கர் சொன்னதை போல தான். அம்பேத்கர் அரசியல் அதிகாரம் வந்து தலித் மக்களிடம் என்னைக்கு முழுமையாக வந்து சேருதோ அன்னைக்கு தான் தலித் மக்களுடைய விடுதலை. இதை திருமாவளவன் சொல்கிறார். சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் அரசியலை தோற்கலாம், ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம், வெற்றி பெறாமல் போகலாம். இருந்தாலும் அரசியல் அதிகாரம் என்பது நீங்கள் சிறுத்தைகளை நோக்கி வரணும். இதுதான் அந்த மாநாட்டினுடைய சாராம்சம். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2 சீட்டு, இப்போ 3 சீட்டு கேட்குறாரு திமுகவில். எனக்கு இன்னொரு சீட்டை கொடுங்க, கட்சி வளர்ந்துருக்கு, எங்களுக்கு அதிகாரம் வேணும், 2 நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லாமல் 3வது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு எங்கள் கட்சி அதிகாரத்தை நோக்கி நகரணும்னு கேட்குறாரு. அதற்காகத்தான் இந்த மாநாடு. இந்த மாநாட்டு முடிவில் இந்த திமுக கண்டிப்பாக இன்னொரு சீட்டு கொடுப்பதற்கான முயற்சி செய்யும். இதுக்கு நடுவில் எடப்பாடி 3 சீட்டு தரணும்னு கூப்பிடுறாரு.
கூப்பிட்டுருக்காரு. இப்போ அதிமுக பக்கமும் வந்து ஒரு பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருக்கிறாரு.
அதை அப்ளிகேஷன் இருக்கு, வச்சிருக்கார்.
அப்ப
அப்போது இதையெல்லாம் மீறி தான் தன்னுடைய வலுவை, சிறுத்தைகளுடைய வலுவை நிரூபிக்கக்கூடிய மாநாடாக இந்த திருச்சியில் நடக்கிற வெல்லும் ஜனநாயக மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.